ஊழியம் செய்கிற கோடம்பாக்கம் பகுதியில் ஒரு 10 ரூபாய் கீழே கிடந்தா என் பிள்ளைக்கு நான் பிஸ்கெட் வாங்கி கொடுக்கலாமேன்னு சொல்லி தெரு தெருவா அலைஞ்ச நாட்கள் இருக்கிறது. அந்தளவுக்கு வறுமை, அந்தளவுக்கு கடன், அந்தளவுக்கு பிரச்சனை. ஆனால் எவ்வளோ போராட்டங்கள் பிரச்சனை என் வாழ்க்கையில் வந்தாலும் நான் ஒரு நாளும் இயேசுவை மறக்கலை, அவரும் என்னை மறக்கலை. எனக்கு சின்ன வயசுலேருந்து ஒரு பெரிய ஆசை என்னென்னா, சினிமாவில் ஒரு பெரிய பாடலாசிரியராக வரணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. சினிமாவுக்கு பாட்டு எழுதணும்னு ஆசை. நான் முத்துக்குமார், வைரமுத்து இவங்கள மாதிரி சினிமாவுக்கு பாட்டு எழுதணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. நான் ஒரு கிராமத்தில் பிறந்தேன். அதுக்கு நான் சினிமாவில் பாட்டு எழுதுனா சென்னைக்கு வரணும். எனக்கு சென்னை எங்கே இருக்குன்னு தெரியாது. ரெண்டாவது கோடம்பாக்கம் வரணும். கோடம்பாக்கம் எங்கே இருக்குன்னு சுத்தம், சென்னை எங்கே இருக்குன்னு தெரியாது, இல்லை கோடம்பாக்கம் எங்கே இருக்குன்னு சுத்தமே தெரியாது. ஆனால் ஆண்டவர் எப்படிப்பட்டவர்னா, இன்னைக்கு எந்த கோடம்பாக்கத்துக்கு நான் சினிமாவுக்கு பாட்டு எழுதணும்னு நினச்சி ஊர்லேருந்து மஞ்சள் பையை தூக்கிட்டு வந்தனோ, அதே கோடம்பாக்கத்தில் ஒரு சபையை கொடுத்து அவருக்கு பாட்டு எழுத வச்சுருக்கிறார். ஆமென். ஏன் ஆண்டவரே கோடம்பாக்கம் அப்படின்னா, இந்த கோடம்பாக்கத்தில் தானே பாட்டு எழுத, சினிமாவுக்கு பாட்டு எழுத, சினிமாவில் பாடல் ஆசிரியராக வரணும்னு சொல்லி ஊர்லேருந்து மஞ்சள் பையை தூக்கிட்டு ஓடி வந்த கோடம்பாக்கத்துக்கு இன்னைக்கு இதே கோடம்பாக்கத்தில் நின்று நீ எனக்காக பாட்டு எழுதுவ. இன்னைக்கு நோட்டீஸில் போடுற பேர் என்ன தெரியுமா? அருண் பாலன் போட்டு கீழே தாய் உருவாக முன்னே என்கிற பாடலை எழுதிய பாடல் ஆசிரியர். சொல்லுங்க, மறக்க மாட்டார். அன்னைக்கு சினிமாவில் பாடல் ஆசிரியராக ஆகணும்னு வந்தேன். இன்னைக்கு ஆண்டவர் அதானப்பா உனக்கு ஆசை, நான் கொடுக்குறேன், என்னை நம்பி நீ காலை வச்சுட்டல, ஆமென், உன் நிச்சயமாக நான் வாழ வைப்பேன். யாரெல்லாம் நம்பிக்கையோடு சொல்ல முடியும்? நீ காலை வச்ச இடம் பெத்லகேம். ரூத்தே, நீ பிறந்தது வேணா இயேசுவுக்கு சம்பந்தமே இல்லாத குடும்பத்துல பிறந்திருக்கலாம், ஆனா காலை வச்ச இடம் தேவ சமூகம். இந்த சமூகத்துல காலை வச்ச எவரையும் கர்த்தர் மேன்மைப்படுத்தாம விட்டதே இல்லை. எத்தனை பேருக்கு புரியும் நான் சொல்றது? நான் பிறந்தது வேணா ஏழையா இருக்கலாம், ஆனா காலை உட்கார்ந்து இருக்கிற இடம் இது அப்பாவுடைய வீடு. இந்த அப்பா சாதாரணமானவர் அல்ல, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினவர். ஆமென். யாரெல்லாம் அந்த இயேசுவை நம்பி இன்னும் வர போறீங்க கிட்ட? நான் இன்னும் உங்ககிட்ட வரேன் ஆண்டவரே, நான் இன்னும் உங்ககிட்ட வரேன் இயேசுப்பா. எப்படி சொல்லுங்க? அந்த குப்பை பொறுக்கின பையனை உங்களால் பயன்படுத்த முடியும்னா என்னையும் பயன்படுத்துங்க. யார் கேட்பீங்க? அதுக்கு ஒரு தைரியம் வேணும். எல்லாராலும் கேட்க முடியாது. யார் இயேசு அப்பா கூட நிறைய உறவுல இருக்கிறீங்களோ அவங்களால மட்டும்தான். எப்படி சொல்லுங்க? அந்த பிச்சை எடுத்த பையனை இன்னைக்கு பிரசங்கம் பண்ண வைக்க முடியும்னா என்னையும் யார் கேட்பீங்க அப்படி தைரியமா? ஏசப்பாட்ட கை தூக்குறாங்க. அந்த அக்காவை மட்டும் ஆசீர்வதிங்க ஏசப்பா. ஆமென்.
நம்மளாம் அதுக்கெல்லாம் கேட்கவே மாட்டோம். ஏசப்பா அப்படி தானே? ஏசப்பா எனக்கு அது கொடுங்க, இது கொடுங்க, இது கொடுங்க, அது கொடுங்கன்னு தான் கேட்பேன் தவிர என்னையும் பயன்படுத்துன்னு யாரெல்லாம் கேட்குறீங்க? கேட்குற எவனும் பெற்றுக்கொள்ளுவான். ஆமென். ஆமாம், நம்ம எதெல்லாம் கேட்குறோமோ அதெல்லாம் ஏசப்பா கிட்ட இருக்குது. அதனால் நான் இது அது அதெல்லாம் வேண்டாம், எனக்கு ஏதாவது செய்யுங்கன்னா நான் ஜெபிக்க மாட்டேன். என்னை கொண்டு ஏதாவது செய்யுங்கப்பான்னு நான் ஜெபம் பண்ணுவேன். யாரெல்லாம் அப்படி கேட்பீங்க? எனக்கு ஏதாவது செய்யுங்கன்னு நான் ஜெபிக்கலை. சொல்லுங்க, என்னை கொண்டு. நான் சொல்றேன், இந்த வியாசார் பாடிய ஒரு அசைவு அசைக்க போகிற எழுப்புதல் வீரன் நான் தான். யாருக்கெல்லாம் அந்த தாகம் இருக்கு? அதுக்கு படிக்கணும்னு அவசியம் இல்லை. நான் எப்படி சொல்லுவேன், நான் படிச்சதால உயரலை, இயேசுவை பிடிச்சதால உயர்ந்தேன். புரிஞ்சவங்க மட்டும் நல்ல கையை தட்டி. தரிசனம் உருவானதே தாய் கருவிலே, தரிசனம் உருவானதே. ரெண்டு கையை உயர்த்தி நான் முடிக்க போறேன். கண்ணை மூடி ஏசப்பா, நீ பறந்தது வேணா எங்கேயோ இருக்கலாம், ஆனா நீ காலை வச்ச இடம் தேவ சமூகம். நான் பிறந்தது வேணா கிராமத்துல இருக்கலாம், குப்பை பொறுக்கிற ஒரு குடும்பத்தாருக்கா இருக்கலாம், ஆனா நம்பி வந்தவர் இயேசு. இயேசுவை நம்பி வர்றதுக்கு படிப்பு அவசியம் இல்லை, வசதி அவசியம் இல்லை, பேக்ரவுண்ட் அவசியம் இல்லை. உண்மையாயே தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் அவர் சமீபமா இருக்கிறார். ரெண்டு கையை உயர்த்தி, தரிசனம் உருவானதே தாய் கருவிலே, தரிசனம் உருவானதே. எப்படி உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை, நீங்க போதிய வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை. சொல்லுங்க, என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை, நீங்க மட்டும் சத்தமா, என் பெயர் உருவாகும், என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்ட தெய்வமே ஏசையா, என் பெயர் உருவாகும், பெயர் உருவாகும் முன்னே. ரெண்டு கையெல்லாம் தட்டி பெயர் சொல்லி ஏசையா, எலும்புகள் உருவாகல, நரம்புகள் உருவாகல, தசைகள் உருவாகல, தாய் கருவிலே தரிசனம் உருவானதே. எலும்புகள் உருவாகல, நரம்புகள் உருவாகல, தசைகள் தாய் கருவிலே தரிசனம் உருவானது. ரெண்டு கையை உயர்த்தி எப்படி உமக்கு நன்றி சொல்லுவேன், நீங்க போது என் வாழ்க்கை முழுவதும். எப்படி உமக்கு நன்றி சொல்லுவேன், நீங்க போதும், நீங்க போதும் ஏன் சொல்லுங்க, வேறு ஆசையே இல்ல எனக்கு, வேறு ஆசையே. ரெண்டு கையை உயர்த்தி கடைசியா சொல்லுங்க, ஏசப்பா நான் பறந்தது வேணாம், ஏழையான குடும்பத்திலேயா இருக்கலாம், படிப்பறிவு இல்லாத குடும்பத்திலேயா இருக்கலாம், படிக்காத அப்பா அம்மாவுக்கு பிறந்திருக்கலாம், குடிகார அப்பா அம்மாவுக்கு பிறந்திருக்கலாம், வசதி இல்லாதவங்களுக்கு பிறந்திருக்கலாம். ஆனா நான் உட்கார்ந்திருக்கிற இடம் இது வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினுடைய சிங்காசனம், அவருடைய பாதபடி. இந்த பாதத்துல நிச்சயமா எனக்கு உயர்வு உண்டு, அவருடைய பாதத்துல எனக்கு மேன்மை உண்டு. இந்த ரூத்தம்மா இயேசு அந்த நகோமியை விடாம பற்றி கொள்ள முடியும்னா நான் நம்புற எதையோ பார்த்திருக்கிறேன் ரூத்தம்மா இயேசு அந்த அம்மா கிட்ட. என் வாழ்க்கை மற்றவங்களை இயேசப்பா பக்கமா திருப்புற ஒரு வாழ்க்கையா இருக்கணும். ஆமென் சொல்லுங்க. என்னை கொண்டு ஏதாவது செஞ்சிருங்கப்பா, என்னை கொண்டு ஏதாவது செஞ்சிருங்கப்பா. என் சபைக்கு ஒரு அலங்காரமாய் மாறணும். இந்த பகுதியில ஒரு கலங்கரை விளக்கமாய், இந்த பகுதிக்கு ஒரு வெளிச்சமாய், இந்த பகுதிக்கு ஒரு உப்பா என்ன மாத்துங்க. என்னை கொண்டு ஏதாவது செய்யுங்கப்பா, என்னை கொண்டு ஏதாவது செய்யுங்க ஆண்டவரே, என்னை கொண்டு ஏதாவது செய்யுங்க. நான் உங்களை நம்பி காலை வைக்கிறேன், பெத்லகேமுக்குள்ள காலை வைக்கிறேன், பெத்லகேமுக்குள்ள காலை வைக்கிறேன். உங்களை விடாம பற்றி கொள்றேன். உங்க பின்னாடி வருவதற்கு நான் ஆயத்தமாய் மாறுகிறேன். கதிரை பொறுக்கினாலும் பரவாயில்லை, என் சாப்பாட்டுக்கே வழி இல்லைனாலும் பரவாயில்லை, ஆனா என்னை கொண்டு ஏதாவது. ஒரே இந்த நாள்ல வந்த ஒவ்வொரு பிள்ளைக்காக நான் ஜெபிக்கிறேன், நான் ஆசீர்வதிக்கிறேன். பிரயாசங்களை எல்லாம் பார்க்கறீங்க ஆண்டவரே. இதற்காக மொர்தெகாய்க்கு கனமும் மேன்மையும் செய்யப்பட்டதான்னு கேட்டா இது வரைக்கும் ஒன்றும் செய்யப்படலை. ஆனா ஒரு நாள் வரும், உனக்கான கனத்தை நீ தேடி போக வேணாம். நான் சொல்றேன், அந்த மொர்தெகாய் தேடி போகல கனத்தை, மொர்தெகாயை தேடி கனமும் மேன்மையும் வந்தது. உன்னை தேடி கனமும் மேன்மையும் வரும்.
நீ பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், உன் காலை தைரியமா அந்த பெத்லகேம்ல அந்த போவாசுடைய வயல்ல வை. நீ செய்ய வேண்டியது நீ செய். கதிர் தான் பொறுக்கணுமா, கதிரை பொறுக்கிட்டே இரு. ஒரு நாள் வரும், நீ பொறுக்கின வயல்லே உன்னை எஜமாட்டியாய் கர்த்தர் மாற்று. கேட்கறத மட்டும் இல்ல, நீ கேட்காததையும் பெற்றுக்கொள்ள போற. ஜெபிச்சதை மட்டும் இல்ல, நீ ஜெபிக்காததையும் பெற்றுக்கொள்ள போற. ஆமென். எத்தனை பேர் நம்புறீங்க? எத்தனை பேர் கையை உயர்த்தி, ரெண்டு கையை கடைசியா உயர்த்தி, ஆண்டவரே எனக்கு கூட ஏதோ செஞ்சிருங்க, நான் உங்களுக்காக மட்டும்தான், நான் உங்களுக்காக மட்டும்தான் சொல்லுங்க. என் எலும்பு, என் நரம்பு, என் தசை நீங்க கொடுத்ததுன்னா இது உங்களுக்காக மட்டும்தான் ஏசப்பா. இதான் நான் சொல்லுங்க, இதான் நான், இதான் என்னுடைய படிப்பு, இதான் என்னுடைய பேக்ரவுண்டு, இதான் என்னுடைய வசதி. என்னை வச்சு ஏதாவது பண்ண முடியும்னா நீங்க பண்ணிக்கங்க. இந்த மாலை வேளையில பாதி பாதி இல்லை, 100க்கு 100 உங்களுக்கே அர்ப்பணிக்கிறேன். இயேசுவின் நாமத்துல அர்ப்பணித்த ஒவ்வொரு பிள்ளையும் ஒரு அக்கினி பற்றி பிடிப்பதாக. வானத்திலிருந்து ஆண்டவரே, இன்னைக்கு எலியா பலிபீடத்துல பலி செலுத்தின பொழுது வானத்திலிருந்து ஒரு அக்கினி இறங்கி வந்து அந்த பலியை பட்சித்தது போல இன்னைக்கு அர்ப்பணிக்கிற ஒவ்வொரு பிள்ளையின் மேலையும் இயேசுவின் நாமத்துல வானத்திலிருந்து ஒரு அக்கினி விடுவதாக. ஃபயர் பெற்றுக்கோ உனக்கான வல்லமையை, பெற்றுக்கோ உனக்கான ஃபயர். இயேசுவின் நாமத்தில் ஒரு அக்கினி விழட்டும், ஒரு அக்கினி விழட்டும், ஒரு வல்லமை விழட்டும். எஸ், உன்னோடு கூட இருந்து நான் செய்கிற காரியம் அது பயங்கரமா இருக்கும், அது பயங்கரமா இருக்கும், அது பயங்கரமா இருக்கும். இருக்கிற பலத்தோட போ. ரூத்தம்மா எதையும் கொண்டு வரல. இருக்கிற பலம், உனக்கு என்ன பலத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறாரோ நீ அதே பலத்தோட புறப்படு. உன்னை அனுப்புகிறது நான் அல்லவா? எஸ், ரிகாடாலா சந்தரவோ. இருக்கிற பலம் போதும், என்ன இருக்கோ அதை விட ஸ்டார்ட் பண்ணுங்க. ஆமா, நீங்க தொடங்குங்க, இருக்கிறத வச்சு தொடங்குங்க. தேவையானதை காகங்களை கர்த்தர் கொண்டு உங்களை அனுப்புவார். இருக்கிறத வச்சு ஸ்டார்ட் பண்ணுங்க, உங்களுக்கு தேவையானதை கர்த்தர் கொடுப்பார். கதிரை தான் பொறுக்க வைக்கிறேன்னா சந்தோஷமா கதிரை பொறுங்க. சீக்கிரத்துல அதே வயல்ல உங்களை எஜமாட்டியை கர்த்தர் நிறுத்துவார். ஆவியானவரே, இந்த பிரசன்னத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளையும் நான் மனதார ஆசீர்வதிக்கிறேன். நீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்துல கேட்கிறோம் பிதாவே.